Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் புது வருஷத்துக்கு ஒரு எளிமையான ஒரு Sweet recipe செய்ய போகிறோங்க. இந்த ஸ்வீட் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு பண்டிகை காலங்கள்லேயாகட்டும் விசேஷ காலங்கள்லேயாகட்டும் நம்ம வீட்டில் வந்து டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபிங்க. ஆனால் இந்த ரெசிபி வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு டேஸ்டியான ரெசிபி. இன்னும் டேஸ்ட்டை கூட்டி கொடுக்கறதுக்கு இனி ஒரு பொருள் வந்து சேர்த்து செய்கிறேங்க. இது வந்து அவ்வளோ நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்குங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்ட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க. இப்போ வந்து நம்ம இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்ட்டு பார்க்கலாம்.
இன்னைக்கு வந்துட்டு நம்ம பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா ஒரு சுவையான கேசரி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து இதில் நான் வந்து ஒரு அரை கப் பாசி பருப்பு எடுத்திருக்கேங்க. இது வந்து இப்போ நம்ம வறுத்துக்கலாம். பருப்பு வந்து சேர்த்திக்கலாங்க. பருப்பு வந்து நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பருப்பு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா செவந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு வறுபட்டுச்சுன்னா போதுங்க. இப்போ எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம ரவை சேர்த்திக்கலாங்க. ரவை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கப் எடுத்திருக்கேங்க. ரவை நம்மளுக்கு வறுத்த ரவையாக இருந்தாலுமே திருப்பி ஒரு டைம் நம்ம வறுத்துட்டோம்னா நல்லா இருக்குங்க. ரவையும் நல்லா வறுபட்டுருச்சுங்க, எடுத்துக்கலாம். பாசி பருப்பு வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. இது வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு நல்லா ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோங்க. இது இருக்கட்டும். அடுத்து வந்து நம்ம கேசரி செய்கிறதுக்கு கடாய் வச்சுட்டோங்க. நம்ம ரவை எடுத்த கப்லேயே 4 கப் தண்ணி சேர்த்திக்கலாம். 4 கப் தண்ணி சேர்த்துனீங்க அப்படின்னா கேசரி வந்து நல்லா ஜூஸியாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க. 3 4 தண்ணி வந்து கொதிக்கட்டுங்க. தண்ணி வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்குதுங்க. நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற பாசி பருப்பு வந்து சேர்த்திக்கலாம். கலந்து விட்டுக்கலாங்க. இது வந்து ரவை பதத்துக்கு தான் நம்ம பண்ணியிருக்கோம். சீக்கிரமாக வெந்துடும். அடுப்பு வந்து சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷம் விடலாங்க. ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டேங்க. நல்லாவே பருப்பு, அந்த பருப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கால் பதத்துக்கே வந்துடுச்சு. ஏன்னா நம்ம வறுத்து நல்லா குருணை பதத்துக்கு அரைச்சிருக்கிறதுனால நல்லாவே வெந்துடுச்சுங்க. அடுத்ததாக வந்து நம்ம ரவை சேர்த்திக்கலாம்.
நல்லா அந்த சின்ன சின்ன கட்டி இருந்தது அப்படின்னா நல்லா இந்த மாதிரி ப்ரெஷ் பண்ணிங்க அப்படின்னா அது தானாகவே வந்துடுங்க. இல்லைன்னா வெந்து வரும்போது அந்த கட்டி வந்து சரியாயிடும். இந்த டைமில் நம்ம கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்திக்கலாங்க. இப்போ வந்து நம்மளுக்கு கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டதுங்க. நான் வந்து நல்லா கொதிக்கிற தண்ணி வந்து 1 கப் எடுத்திருக்கேன். மொத்தம் வந்து நம்ம 5 கப் தண்ணி சேர்த்திருக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது ஒரு 2 நிமிஷம் நல்லா இந்த ரவை வந்து நல்லா வெந்து வரட்டும். பாருங்க, நல்லா கலந்து விட்டுட்டோம். கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா அந்த ரவையும் பாசிப்பருப்பும் நல்லா வெந்துடுச்சுங்க. நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ரவை எடுத்த கப்பில் 1.5 கப் வந்து சர்க்கரை சேர்த்திக்கலாங்க. ஃபஸ்ட்டு 1 கப் சேர்த்திக்கலாம், அரை கப் சேர்த்திக்கலாங்க. மொத்தம் 1.5 கப் சேர்த்திட்டு இது வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இலக்கம் கொடுக்கும் நம்மளுக்கு. அந்த சர்க்கரை கரைய கரைய நல்லா இலகி வரும். அதுக்கடுத்து வந்து திருப்பி நல்லா கெட்டி ஆகுங்க. இது வந்து ரெகுலர் கேசரி செய்கிறவங்களுக்கு இந்த மெத்தேடு தெரியும். புதுசாக ட்ரை பண்ணுறவங்களுக்காக சொல்கிறேன் நான். இந்த சர்க்கரை சேர்த்தினோடனே திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இந்த மாதிரி குழைவாக தண்ணியாக வருங்க. அதுக்கப்புறம் தான் கெட்டியாகும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் பாருங்கள், இந்த நல்லா கொஞ்சம் கெட்டியாகி வந்திருக்கு. பார்த்தீங்களா, பருப்போட அந்த குருணை அது நல்லா வெந்து மலர்ந்ததுனால அந்த மாதிரி நம்மளுக்கு தெரியுது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கெட்டியாகி வந்துட்டுருக்குங்க. இந்த டைமில் வந்துட்டு நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கலந்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுருக்குறோங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இன்னும் நல்லா அந்த கெட்டியாகி வரணும். திருப்பியும் ஒரு குழிக்கரண்டி வந்து நெய் சேர்த்துறேங்க. பார்த்தீங்கன்னா அந்த கருவேப்பிள்ளைங்க. இப்போ வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் கேசரி வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு கேசரி வந்து நல்லாவே ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே சைனிங்காக நல்லா இருக்குங்க. பார்த்தீங்களா? இதுதான் நம்மளுக்கு பக்குவம். இப்போ திருப்பியும் மேலாப்பில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்திக்கலாங்க. மொத்தமாக நான் இதுக்கு வந்து ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு 5 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்திருக்கேங்க. இப்போ கலந்துக்கலாம். பார்த்தீங்களா? நம்மளுக்கு நல்லா கேசரி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. ஒரு 4 ஏலக்காய் வந்து நல்லா தட்டி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். அந்த சூட்லேயே சேர்த்திட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுறலாங்க. அடுத்து 2 ஸ்பூன் நெய் சேர்த்திருக்கேங்க. நம்ம இதில் வந்து திராட்சை முந்திரி வந்து வறுத்து சேர்த்திக்கலாம். ஒரு 10 முந்திரி எடுத்துகிட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. முந்திரி சேர்த்திக்கலாங்க. முந்திரி வந்து ஓரளவுக்கு செவந்ததுக்கப்புறம் ஒரு 7-8 திராட்சை எடுத்திருக்கேங்க, சேர்த்திக்கலாம். பாருங்க, இந்த திராட்சையெல்லாம் நல்லா புசு புசுன்ட்டு மேலே வருது பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம அப்படியே கேசரியில் சேர்த்திக்கலாங்க. இப்போ சேர்த்திட்டு அப்படியே கலந்து விட்டுறலாங்க. இப்போ நம்மளுக்கு கேசரி வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம பண்டிகை காலங்கள்லையாகட்டும், இல்லை விசேஷங்கள்லையாகட்டும், இல்லை நம்ம வீட்டில் வந்து சிம்பிளாக ஏதாவது ஒரு சின்ன ஃபங்க்ஷன் ஆகட்டும், நம்ம டக்குன்னு செய்யக்கூடியது இந்த கேசரி தாங்க. அந்த கேசரி வந்து நான் இன்றைக்கி பாசி பருப்பு சேர்த்து நல்ல ஒரு சுவையாக செஞ்சுருக்கேங்க. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப சூப்பராக வருங்க. இப்போ வந்து நம்ம டேஸ்ட் பார்க்கலாங்க. நல்லா சூடாக இருக்குங்க, நம்ம டேஸ்ட் பார்த்துடலாம். அடடா, அப்படியே சூப்பராக இருக்குதுங்க. அப்படி ஒரு சுவையாக மணமாக சூப்பராக இருக்குங்க. நம்ம இந்த நியூ இயர்க்கு இந்த கேசரி வந்து செஞ்சு பாருங்கள். இப்போ அப்படியே நம்ம எடுத்து சர்வ் பண்ணிக்கலாங்க.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்க, எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. இனி ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை வந்து பார்க்குறேங்க. Bye bye.